ஓம் காளி மனதுக்குள் கந்தவளே போற்றி போற்றி. ஓம் குங்கும பிரியையே போற்றி போற்றி. ஓம் குலவிளக்காய் ஒளிப்ப.
அண்ணாமலை மன்னா போற்றி.
கண்ணாரமுத கடலே
காவாய் திறந்த கடலே போற்றி.
கைலை மலையா.
பரிவார தேவதையாக விளங்கக்கூடிய ஆசார நவராத்திரி என்று சொல்லக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சியானது இன்றைய தினம் கூட்டணியான போது ஒரு வாழ்த்து, அம்பிகையான போது திருக்கல்யாண கோலத்தில். உகந்த நாள் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அம்பிகைக்கு உகந்த நாள், முருகனுக்கு உகந்த நாள், துர்கா பரமேஸ்வரிக்கு உகந்த நாள். இந்த ஆஷாட நவராத்திரியிலே அங்காரகனுக்கும் உகந்த நாள். அதுபோல நாளைய தினம் 24 அபிஷேகம் நடைபெற்றது. 1 மணி அளவில் மகாதீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 2 மணி காலகட்டத்தில் எத்தனையோ குழந்தைகளுக்கு திருமணம் ஆகாத எத்தனையோ இடத்தை தேடிக்கொண்டு வரன் பார்த்துக் கொண்டு வருகின்றோம். இந்த ஆஷாட நவராத்திரியை திருமணம் நிறைவேற வேண்டும் அப்படின்றதுக்காக அவங்க அவங்களுடைய ஜாதகம் என்று சொல்லக்கூடிய ஜாதகம் ஒரிஜினல் இருந்தாலும் சரி, ஜெராக்ஸா இருந்தாலும் சரி, ஒருத்தர் ஒருத்தரா வரணும். அர்ச்சனை பண்ணி அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு கொடுப்பாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு கொடுப்பாங்க.
ஒருத்தர் ஒருத்தரா வரணும், ஜாதகத்தை எடுத்துட்டு வரணும். ஒருத்தர் ஒருத்தரா ஒருத்தர் ஒருத்தரா லைன்ல இருக்கணும். அது ஒருத்தர் ஒருத்தரா வந்து அர்ச்சனை பண்ணிக்கணும். ரெண்டு லைனா சொல்லியிருக்கிறாங்க என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான அந்த வடையானது 108 சகஸ்ராமம் என்று சொல்லக்கூடிய பாராயணமும், அதனைத் தொடர்ந்து ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஜாதகக்கூடிய கண்மணிகள் இருந்து அமைதி காத்து அந்த பச்சை பயிரை பெற்றுக் கொள்ள வேண்டும். அதனைத் தொடர்ந்து மாலை நாளைய தினம் நம்மளுடைய ஆலயத்தில் ஆடி கிருத்திகை விழாவானது ஏற்பாடு செய்துள்ளார்கள். பரணி காவடி ஏற்பாடு செய்துள்ளார்கள். பால் கொடுக்கும் நண்பர்கள் உங்களுடைய பெயரை முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். அதனைத் தொடர்ந்து ஆடிப்பூரம் வளையல் கண்ணங்களாகட்டும் சரி இருக்கின்றன. ஏன்னா இந்த ஆடிப்பூரமானது விசேஷமான சீமந்தம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியானது நமது ஆலய தர்மகர்த்தா என்று சொல்லக்கூடிய கைங்கரியமாக செய்து கொண்டு வருகின்றார்கள். அதனால அமைதி காக்கணும். நிறைவான அன்னதானம், அற்புதமான அன்னதானம் முதல் நாள்.
கூடிய ஜோதிட ரத்னம், ஜோதிட கலாநிதி என்று சொல்லக்கூடிய செய்யாறு சரௌண்டிங்ல ஒரு பெயர் பெற்ற ஜோதிட நிபுணர் அசமாபேட்டை தியாகராஜன் காமாட்சி அம்பாள் ஜோதிட நிலையம் என்று சொல்லக்கூடிய காமாட்சி அம்பாள் மற்றும் ஆஞ்சநேயர் உபாசகராகவும் விளங்கக்கூடிய திரு மதிப்புக்குரிய தியாகராஜன் ஐயா வருகை புரிந்து 10 நாட்கள் வர முடியல சுவாமி, 11ஆவது நாள் நான் அவசியம் வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லி வந்திருந்து அவ வாராகி அம்பாளை பத்தி ஒரு சில உபாசனைகள் சொல்றான். எல்லாம் யாரை சொல்லணும், அவருக்கு ஒண்ணும் வேலை இல்லையே, எவ்வளவோ வேலை இருக்கு. அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு வந்திருந்து இதை சொல்லணும்னா 4 பேர் கேட்கணும். நான் முதலே சொன்னதுதான், நல்லதே பார்க்கணும், நல்லதே கேட்கணும், நல்லதே பேசணும். நம்ம கோவில்ல வந்து முன்னது சொன்னது போல 99% தேவையில்லாத பேச்சுதான் நம்ம பேசுறோம். யாருன்னா இங்க இருக்கிறவங்க சொல்ற சாமி
சப்த மாதாவோட ஐந்தாவது தெய்வம். காசியில வந்து பாதாள வராகியா இருக்காங்க. அவர் பாதத்திலே ஒரு சந்திலையோ ஒரு முகத்துல ஒரு சந்திலையோ தான் பார்க்க முடியும். முழுமையா வந்து அந்த ஐயப்பனை தான் இந்த காசியில பார்க்க முடியும். காசி அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நைட்டு முழுக்க அவதான் ஒரு காவல் தெய்வமா இருக்காங்க. காசியில வந்து மகாலட்சுமி வாசம் பண்ணுவா, இதெல்லாம் புராணத்துல சொல்லப்பட்டது. நரியோட கொம்பு வந்து மகாலட்சுமி. ஒரு நரியோட கொம்பு ஒருத்தர் வந்து ஒரு குறிக்காரெல்லாம் வச்சிருப்பாங்க. நரியோட கொம்புன்னு கேட்டா தலையில கொடுப்பாங்க. அது வந்து மகாலட்சுமி வாசம் செய்வான். அப்போ தெய்வங்களை இந்த மாதிரி பொருள்களாவே வச்சு அந்த காலத்துல வழிபட்டு அவங்க பூஜை பண்ணியிருக்காங்க. இவன் வந்து பூமியில அந்த இருக்கக்கூடிய பொருளெல்லாம் விரும்புவா. பனங்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து கலக்கா, அவ விரும்புற பொருள் எல்லாம் பாத்தீங்கன்னா பெரும்பொருள்கள் தான் விரும்புவாங்க. அப்ப இவங்க வரணும் பஞ்சமி இல்லையா, தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, இந்த மாதிரி நாள்ல அவங்கள வந்து வழியா நல்லா வழிபாடு பண்ணலாம். யாரெல்லாம் வராகி வழிபாடு பண்ணாலும் எதிரி அழிஞ்சிருவான். எதிரிலாம் பக்கத்துல வீடு அவன்.
கோடீரஸ்தம் மகா நாகேந்திர ஞான சுந்தர தேவதா வந்தே கணநாயக.
கஜானனம் போதகாதிசேவிதம்
பவித்ரஜம்பூ பலசாரபட்சிதம்.
உமாசுதம் சம் சோக விநாசகா. முதலே சொன்னது போல இன்றைய ஒரு நாள் மட்டும், வருஷத்தில் அந்த நவராத்திரி நிறைவு நாள் அன்று மட்டும் அம்பாளுக்கு பிரியமான பச்சை பயிறு தட்டை என்று சொல்லக்கூடிய அந்த தட்டையை தேனில் நனைத்து அந்த அம்பாளுக்கு ஒவ்வொரு அஸ்தோத்திரமானது பாராயணம் செய்யப்படும் பொழுது அம்பாளுக்கு அந்த தட்டையானது சமர்ப்பணம் படும். ஆகையால ஏன்னா குறையில்லா மனுஷனே யாருமே கிடையாது. எல்லாருக்கும் ஒவ்வொரு குறைன்னு ஒண்ணு இருக்கும். எனக்கும் ஒரு குறை ஒண்ணு இருக்கு. ஆகையால அந்த குறைகளை இந்த வருஷம் அம்பாள் பாதத்துல விண்ணப்பம் செய்தோமே ஆனால் அடுத்த வருஷம் நவராத்திரிக்குள்ள நிவர்த்தி ஆகனாலும் பரவாயில்ல, பாதியாச்சும் அந்த பலு குறைஞ்சிருக்கணும். ஆகையால மனப்பூர்வமா வேண்டுங்க. வேண்டத்தக்கவனே வேண்டும் முழுவதும் தருவோனே சொல்லி இருக்கான். ஆகையால நம்ம என்ன வேண்டுறோமோ அதுதான் நம்மளுக்கு நடக்கும்.
ஓம் தாம் கபாலி கண்டின்யே நமः.
ஓம் அஸ்வாரூடாயை நமஹ.
ஓம் தாம் தண்டாரூபாயே நமः.
ஓம் கிரிச்சக்கரதாயை நமஹ.
ஓம் தாம் ருத்ராயே நமः.
ஓம் காம் மகாஉத்ராயை நமஹ.
தாம் வாராகிமுகாயே நமः.
ஓம் காம் குருகுராயை நமஹ.
தாம் பைரவ்யே நமः.
ஓம் காம் வாசவ்யை நமஹ.
தாம் தரண்யே நமः. தாம் சக்தியே நமः.
ஓம் காம் கோத்ரிண்யை நமஹ.
தாம் கௌராயே நமः.
ஓம் காம் சர்வதுஷ்ட சிம்மமுகாயை நமஹ.
ஓம் தாம் வாராகி நமः.
ஓம் காம் அனுரக்தகாயை நமஹ.
தாம் பூமிலோகவஞ்சனாயே
ஓம் காம் அணிமாதி சித்திதாயை நமஹ.
தாம் மகாதேவி நமः.
ஓம் காம் விஸ்வவிஜயாயை நமஹ. அத்திய தேவதா தேவமத்தமான் சர்வபூதானாம் ஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய அஸ்ய சதுர்வேத பிரஜே சதுர்வேத மகதாரயா அக்னிः தேவ புரோஹிதம் யஜ்ஞஸ்ய தேவமృதம் போதாதம் நடதாதம் ஹரி ஓம் ஹரி ஓம் தேத்போ தேத்போ ரைவஸ்தோ ரைவஸ்தோ அக்னிர்வா அபாமாயதனம்
ஆயதனவான் பவதி.
ஆபோ வைரக்னேராயதனம் வேத
ஆயதனவான் பவதி.
ஆபோ வைரக்னேராயதனம் ய ஏவம் வேத
ஆயதனவான் பவதி. யோ வாமாயதனம் வேத.
ஆயதனவான் பவதி பர்ஜன்யசோபாமாயதனம்.
ஆயதனவான்.
பார்வதீபதயே தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துரைந்தாய் போற்றி. அண்ணாமலை வண்ணா போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. ஜெய் ஆதிபராசக்திக்கு ஜெய், வராகமூர்த்திக்கு வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, தெய்வ மணவாள கல்யாண முருகனுக்கு. தேவரஸ்ய முக்கிய தேவதோக்ஷகஸ்யாய நமः.
நீக்கும் தாயே பாலா திரிபுர சுந்தரி சரணம். மாரியை பொழியும் மாரியும் நீயே அன்புடன் வருவாயம்மா. மாரியை பொழியும் மாரியும் நீயே அன்புடன் வருவாயம்மா. நாயகி துணை வரும்போது நாடும் கோளும் ஏது? சிவநாயகி துணை வரும்போது அருள்மிகும் தேவி அன்னை பாலா திரிபுர சுந்தரி சரணம். அருள் நவராத்திரி ஒளி விளக்கேற்றி சரணடைந்தோமே தேவி. இருகரம் நீட்டி வரம் தருணியே வருவாயம்மா. சரிதேவி ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி தேவி. அருள்மிகும் தேவிக்கும் தாயே பாலா திரிபுர சுந்தரி சரணம். அன்னதானமும் அமுததானமும் உன்னதி அருகே நடக்கின்றது. உன்னை பாடியே பாவம் போக்கின்ற புண்ணிய நிலைதான் பெறுகின்றது. அன்னதானமும் இருந்தது. கண்ணனை இருப்பவள் அவளே, என் கண்ணீர் துடைப்பவள் அவளே. கண்ணனை இருப்பவள் அவளே, என் கண்ணீர் துடைப்பவள் அவளே. அருள்மிகும் தேவி அன்னை பாலா திரிபுர சுந்தரி சரணம். இருளை நீக்கும் தாயே பாலா திரிபுர சுந்தரி சரணம்.
அஷ்டாபதி நவபதி சஹஸ்ராः அக்ஷராபன்னோ யோமன் விஸ்வவிஸ்வவிநாசானாம் விஸ்வவிஸ்வே குணாவதீ நாராயணீ நமோஸ்துதே. சீதலாதேவி ச வித்மஹே புஷ்பஹஸ்தாய தீமஹி தன்னோ மகாமாரி சகிதாய வாராகி சமர்ப்பயாமி. எல்லாரும் காட்டுங்க, எல்லாரும் காட்டுங்க, எல்லாரும் காட்டுங்க, வெளியே காட்டுங்க, காட்டுங்க. தீபம் தரிசயாமி, தீபம் தரிசயாமி. மகாதேவி
எல்லாருக்கும் அடுத்த ஒரு திருக்கல்யாணம் நடக்கணும் அப்படின்றது தான் அந்த மந்திரம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வந்திருக்கிறவங்களும் சரி, வராதிருக்கிறவங்களும் சரி, மூல மந்திரமே அதுதான் சொல்றது. ஓம் ஐம் கிளீம் வாராகியே நமஹ, ஓம் ஐம் கிளீம் வாராகியே நமஹ. மாங்கல்யம் தந்துநானே மம ஜீவன கேதுனா கண்டே வஸ்தானி சுமகே சஞ்சீவ சரணம் சதம். ஜாதகத்துக்கு முகத்தோட ஓரக வாழை அவர்கள் ஒரு வழியில புஷ்ப ஆக்கினால் ஒன்றுதான் ஒரு ஆள் அவர்கள் இருக்கின்ற.
நீ நாளைக்கு கூட கொடுங்க தெரியுமா? இன்னைக்கு இல்லை கூட நாளைக்கு கூட வந்தா கூட கொடுங்க நீ. சாம்பார் சாதம். ரைட், குடி குடி. வாங்க வாங்க வாங்க.
ஜாதக மட்டும் இங்க வா.
அப்படியே மூவ் பண்ணுப்பா. ஏன்
டப்பால இருக்குதா?
என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நம்ம?
செய்யார் சிவா சேனல்.
எல்லாம் பாப்பீங்களா என்னோட சேனல்? ஓகே ஓகே. ஏய், நீங்களா வந்தீங்களாடா? பாய் பாய் பாய்.